ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிவசக்தி ஏஜென்சியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏஜிஎம்மில் வந்து நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். ஏஜிஎம்மில் நான் வந்து இன்றைக்கி champion அச்சீவர் நான் ஆகியிருக்கிறேன். அதுக்காக எனக்கு ஏஜிஎம் வந்து எனக்கு வாழ்த்து தெரிவித்து என் ஃபோட்டோ போட்டு ரெடி பண்ணியிருக்கு. நான் எப்படி அச்சீவர் ஆனேன் அந்த டீட்டெயிலெலாம் உங்களுக்கு சொல்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேன். நேற்றெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம ஏஜிஎம்மில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு ஒரு லட்ச ரூபா அமௌண்ட்டும், ஆயிரத்துக்கு ஒரு பைக்கும் அந்த மாதிரி பார்த்தோம். எடுத்த எடுப்பில் நம்ம அவ்வளோ சம்பாதிக்க முடியுமா மேம் கேட்குறப்ப, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு கேபிக்கு ரைட்டில் ஐநூறு லெஃப்டில் ஐநூறு வரும்போது நம்ம டேப் அல்லது செல்லு வாங்கிக்கலாம். இது வந்து இந்த மாதம் முழுக்கவுமே நமக்கு கொடுத்துருக்காங்க. நியூ இயர் மாதம் அப்படிங்கிற வாசி இந்த மாதத்துக்குள்ளே நம்ம வந்து ஐநூறு கேபி எடுக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி டேப்பும் செல்லும் கிடைக்கும். இது அல்லது அது ஏதாவது ஒன்று நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ப பதினஞ்சாயிரரூபா அமௌண்ட்டும் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டீம் லீடரும் ரொம்ப சப்போர்ட்டாக கொண்டு போயிட்டுருக்குறாங்க. இது அடுத்தது ஒரு தகவல் சொல்லியிருக்கேன். இது வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பெரிய பெரிய இது இல்லாமல் அன்னன்னைக்கு ஒரு டாஸ்க் மாதிரி கொடுப்பாங்க. இதெல்லாம் நான் இனிமேல் உங்களுக்கு ஷார்ட்ஸில் காலையிலே நான் போடுறேன். இது வந்து முப்பது கேபி எடுக்கிறவங்களுக்கு இந்த டப்பா அறிவிச்சிருந்தாங்க. இது வந்து ஒன் டே ஆஃபர். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பரிசு கூட ரெடி பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து இதில் ஐடி போட்ட தேதி எல்லாமே இருக்குது பாருங்கள். ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு ஐடி போட்டேன். லெஃப்டில் நூறு ரைட்டில் நூறு எடுத்துகிட்டேன். போன தடவை வீடியோவில் என்னோட இதில் பார்த்துருப்போம். நமக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு இருக்காது. அதாவது லெஃப்டில் உங்களுக்கு வந்து நாற்பது இருந்துச்சு, ரைட்டில் வந்து நூறு இருந்துச்சு. நம்ம அப்படி தான் நம்ம பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுமே நூறு நூறு எடுத்ததுனால தான் நமக்கு champion வந்துச்சு. இது வரைக்கும் நான் வந்து எவ்வளவு சம்பாரிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுவா சம்பாரிச்சிருக்கேன். நான் ஐடி போட்டது ரெண்டாயிரத்தி அறநூறுவா. அதுக்கான பொருளும் வந்துருச்சு. நான் போட்ட காசையும் இந்த இடத்துல எடுத்துட்டேன் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் போட்ட காசையுமே எடுத்துட்டேன் பாருங்கள். அடுத்து வந்து இப்போ நேற்று ஒரு நாள் மட்டும் நான் ஒரு ஐம்பது பிவிக்கு ஐடி போட்டேன். அதுக்கு மட்டும் எனக்கு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வந்துச்சு. ஏற்கனவே ஆயிரத்தி ஐம்பது எடுத்திருந்தேன். இடையில ஒரு ஐடி போட்டேன், அதுக்கு ஒரு இரநூத்தி முப்பது. எல்லாம் சேர்த்து தான் நான் மொத்தமாக சம்பாரிச்சது ரெண்டாயிரத்தி எழுநூறுவா.
அடுத்தது பாருங்கள், எனக்கு இன்னும் பேலன்ஸ் வந்து நேற்று ஐடி போட்டதுக்கு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா இருக்குது. இந்த ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா அடுத்த வாரம் புதன்கிழமை எனக்கு வித்ட்ரா போடாமே வந்துடும். இதில் வந்து ஆட்டோமேட்டிக் வித்ட்ரா தான். இந்த வாரம் முழுக்க சம்பாரிச்சது மறு வாரம் நமக்கு கிடச்சிரும். அப்படி கணக்கு பார்க்குறப்ப இந்த அமௌண்ட்டு எனக்கு அடுத்த வாரம் வந்துடும். எனக்கு இந்த அமௌண்ட்டு வர வேண்டியது அமௌண்ட்டாக இருக்குது. இது வரைக்கும் எனக்கு மூணு அமௌண்ட் வந்திருக்கு. அதோட டீட்டெயில் இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். எந்தெந்த தேதியில் அந்த மூணு அமௌண்ட் இருக்குதுன்னு பாருங்கள். அந்த மூணு அமௌண்ட் வந்ததுக்கான டீட்டெயிலும் வச்சுருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆயிரத்தி ஐம்பது, அப்புறம் இரநூத்தி எழுபது, இப்போ ஆயிரத்தி முந்நூற்றம்பது வந்திருக்கு பாருங்கள். இது வந்து நான் ஒருத்தர் மட்டும் சம்பாரித்தது அப்படிங்கிறத விட என்னுடைய டீம் எனக்கு கொடுத்த வாய்ப்பு. அவங்க இன்னொரு சைடு ஐம்பது நூறு பிவி வர அளவுக்கு அவங்க போட்ட அந்த சைடு ஒர்க்கு, இந்த சைடு நான் ரைட்டில் நான் போட்ட ஒர்க்கு ரெண்டும் சேர்ந்து தான் இந்த இடத்த எனக்கு கிடச்சிச்சு. இந்த வாய்ப்பு கொடுத்த ஏஞ்சல் மேம்க்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அனைவரும் வாருங்கள். என் டீம் லீடர் போல் நான் உங்களுக்கும் ஹெல்ப் பண்ணி கொண்டு போகிறேன். ஏஜிஎம்மில் சேர்ந்தால் நம்ம வந்து ரெண்டு பேர் கொடுக்கணும். டீமில் நாங்கள் ஒரு ரெஃபர் கொடுத்துருவோம், நீங்கள் ஒரு ரெஃபர் எடுக்கலாம். அப்போ டீமாக ஜெயிக்கலாம். வாருங்கள், நம்ம முன்னேறலாம். நம்ம செலவுலேருந்து வருமானம் எடுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அனைவருக்கும் மிக்க நன்றி.